தெலுங்கு படம் அல்லாத மற்ற மொழி படங்கள் வந்து ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் அதிகமாக வசூல் செய்த திரைப்படங்களோட பட்டியல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. முதல் 15 இடத்துல என்னென்ன படங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 15வது இடத்துல அமரன் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 51 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 14வது இடத்துல ஐ திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 53 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 13வது இடத்துல மகாவதார் நரசிம்மா திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 55 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 12வது இடத்துல பதான் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் 56 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 11வது இடத்துல காந்தாரா திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 58.8 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 10வது இடத்துல வார் 2 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 63 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 9வது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய ரோபோ திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 70 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 8வது இடத்துல கூலி திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 72 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 7வது இடத்துல ஜவான் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 83 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 6வது இடத்துல ஜெயிலர் திரைப்படம் இருக்குது. ஜெயிலர் வந்து 84 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. 5வது இடத்துல அனிமல் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் 86 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 4வது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய 2.0 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 93 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 3வது இடத்துல Avatar the way of water இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 100 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. 2வது இடத்துல ஆதிபுருஷ் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 143 கோடி அங்கே கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல் இடத்துல KGF 2 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து 145 கோடி ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதுதான் ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் தெலுங்கு படம் அல்லாத படங்கள் அதிகமாக வசூல் செய்த திரைப்படங்கள். இதில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படம் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா 4 படங்கள் இருக்குது. இந்த பட்டியலில் இருக்கிற வேறு எந்த நடிகருக்குமே 4 படங்கள் இந்த பட்டியலில் இடம்பெறலை. அதுலேயும் முக்கியமாக இங்கே உச்சம் உச்சம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கார்ல, நம்ம விஜய்னா, அவருடைய படம் ஒன்று கூட இதில் இடம்பெறலை.
நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படம் கூட அங்கே வந்து 51 கோடி கலெக்ட் பண்ணி 15வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஆனால் விஜயண்ணாவோட எந்த ஒரு திரைப்படமுமே ஆந்திரா தெலுங்கானாவில் 50 கோடிக்கு அதிகமாக கலெக்ட் பண்ணலை போல். இந்த பட்டியலில் அவர் பெயரே இல்லை.
ஆனால் அவர் வந்து மேடையில் நான் வந்து உச்சத்தில் இருக்கேன், கரியரோட உச்சத்தில் இருக்கேன்னு அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. அதற்கு ஏற்றாற்போல் அவருடைய ரசிகர்களும் சோசியல் மீடியாக்களில் சும்மா கம்பு சுற்றுறாங்க, அடித்து விடுறாங்க. சமீபத்தில் லியோ படத்தோட வசூல் கூட தியேட்ரிக்கல் வருவாய் வந்து 160 கோடி தான் அப்படின்னு வருமான வரி தாக்கல் பண்ணும்போது அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக ஒரு விவாத பொருளாக மாறி இருந்தது. மொத்தத்தில் இங்கே வந்து superstar Rajinikanth அவர்கள் தான் அன்று முதல் இன்று வரையும் பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரராக இருக்காங்க. அது வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது.